சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் செட்டு ப்ளே பண்ணுங்கள். ஆல் போர்டு ரெண்டாயிரம் செட்டு. நீங்கள் ஒரு ஐம்பது செட்டு கூட ப்ளே பண்ணலாம். ஏன்னா அது உங்கள் இஷ்டம். உங்ககிட்ட காசு எவ்வளோ இருக்கோ தகுந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஏவி ஜீரோ ரெண்டு ஜீரோ ஜீரோ இருபது இருபத்தி ரெண்டு, பிசி ஜீரோ அஞ்சு இருபத்தஞ்சு, ஜீரோ ஒன்று ஜீரோ அஞ்சு ஜீரோ ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு, ஏசி ஜீரோ ஒன்று ஜீரோ அஞ்சு ஜீரோ ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு, டி போர்டு ஒன்று ரெண்டு ஸ்ட்ராங். இந்த ஃபோர் டிஜிட் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக வீடியோவே கொடுக்குறேன். டைமண்ட்ஸ் மெம்பர் பார்த்து ப்ளே பண்ணுங்க. ஏவிசி ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ ஜீரோ அஞ்சு ஏழு இருபத்தொன்று இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு இரநூத்தி ஒன்று இரநூத்தி அஞ்சு இரநூத்தி ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு. சிங்கிள் போர்டில் ஃபுல் வின்னிங் வரும். ப்ளே பண்ணுங்க.